Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். மத்திய அரசை கண்டித்து எஸ் ஆர் எம் யூ சார்பாக சென்னை கோட்ட ரயில்வே ஊழியர்கள் அறவழி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை பிராந்திய அளவிலான பணி நியமனத்திற்கான தேர்வுகளை நடத்துவதன் மூலம் அந்த பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று எஸ் ஆர் எம் யூ பொதுச் செயலாளர் என் கண்ணையா அவர்கள் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்தார். தென்னக ரயில்வே ஊழியர்கள் சார்பாக சென்னை கோட்ட ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைவர் C A Raja Sridhar, S R M U பொதுச் செயலாளர் என் கண்ணையா ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சென்னை கோட்ட ரயில்வே தொழிலாளர்கள் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர். போராட்டத்தின் பொழுது எஸ் ஆர் எம் யூ பொதுச் செயலாளர் கண்ணையா அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது: இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டிற்கு பிறகு கொண்டுவரப்பட்ட என் பி எஸ் புதிய ஓய்வூதிய திட்டம் ரயில்வே ஊழியர்களுக்கு பாதகமான முறையில் இருக்கிறது. இந்த திட்டம் துவங்கி பத்தொன்பது ஆண்டுகள் ஆகியும் அவர்களுக்கு தரவரும் பென்ஷன் தொகை என்னவென்று தெரியாமல் இருக்கிறது. ஓய்வூதியர்கள் மறைந்த பிறகு அவருடைய வாரிசுதாரர்களுக்கு குடும்ப பென்ஷன் வழங்கும் வகையில் திட்டத்தை என் பி எஸ் திட்டத்தை மாற்ற வேண்டும். ரயில்வேயில் பெரும்பாலும் நடுத்தர ஏழை எளியோர் மக்கள் தொகையில் அறுபது சதவீதம் மேல் பயனாளிகளாக உள்ளனர். ஆனால் ரயில்வேயின் கொள்கைகள் அவர்களுக்கு எதிராகவே உள்ளது. பிற மாநிலங்களிலிருந்து பணிபுரிய வரும் ஊழியர்கள் மொழி மற்றும் உணவு பழக்க வழக்கம் போன்றவற்றால் இன்னல்களை சந்திக்கும் அவலம் ஏற்படுகிறது. அவர் குடும்பத்துடன் சேர ஒரு வழி இடமாற்றம் செய்ய வேண்டும். ஒரு வழி இடமாற்றம் திட்டத்தில் பல்வேறு தடைகள் விதிக்கப்படுகிறது. இதனை இலகுவாக்க வேண்டும். முக்கியமாக பிராந்திய அளவிலான பணி நியமனத்திற்கான தேர்வுகளை நடத்துவதன் மூலம் அந்த பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏற்படும் அசௌகரியங்களும் தவிர்க்கப்படும். இதை மத்திய அரசு கவனத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் என்று தெரிவித்தனர். ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
டெல்லியில் நடந்த இந்து மகா இந்து மசூர் சபா எச்எம்எஸ் என்ற நம்முடைய இயக்கத்தில் ஆல் இந்தியா ரயில்வே ஃபெடரேஷனுடைய அமைப்பில் இருக்கின்ற இந்து மசா மசூர் சபாவில் இரண்டு கோடி மக்கள் இருக்கிறார்கள். அவருடைய அழைப்பின் பேரில் இன்றைய தினம் விவசாயிகள் மற்ற எல்லா எல்லாரும் சேர்ந்து தொழிலாளர் வர்க்கங்கள் இதுவரை இருபது கோடி மக்கள் அகில இந்திய அளவில் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். பல கோடி மக்கள் நேரடி ஒர்க்ஃபோர்ஸ் வந்து நேரடி போராட்டத்தில் இறங்கி பலர் பல பல லட்சம் பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் இங்கு தமிழ்நாட்டில் எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேருக்கு மேல் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கைது செய்து திருமண திருமண மண்டபத்தில் இப்போது அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த போராட்டத்தின் காரணமே இந்த மத்திய அரசு வந்து குறிப்பாக தொழிலாளர் வர்க்கத்தை நசுக்க வேண்டும் என்பதற்காகவும், அதே போல ரயில்வேயை பொறுத்தவரை என்ன என்னவென்றால், உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், ஐசிஎஃப்ல வந்து வந்தே பாரத் என்ற வண்டியை வந்து தொண்ணூற்றி நாலு கோடிக்கு ரயில்வே தொழிலாளர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அதை நூற்றி முப்பது கோடிக்கு வந்து வெளிநாட்டு கம்பெனிகளுக்கும் இருக்க இங்கே இருக்கின்ற பெரிய கம்பெனிகள் கொடுத்தார்கள். அதை நீங்கள் ஆல் இந்தியா ரயில்வே ஃபெடரேஷனுடைய தலைமையில் நாங்கள் பல போராட்டங்களை நடத்திய காரணத்தினால் இப்போது அதை ஐசிஎஃபில் செய்ய செய்ய மாட்டோம் என்ற உத்தரவாதத்தை கொடுத்து அதை கைவிட்டு விட்டு இப்போது வடக்கில் வடக்கு சென்று விட்டார்கள். காரணம், அங்கு சென்றால் வெளியில் வெளியில் இருக்கின்ற கம்பெனிகளை வைத்து அதை தயாரிக்கலாம், அப்போது வந்து எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது என்ற அடிப்படையில் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னது போலதான் இப்போது பிளைட்டை விமானத்தை விமானத்தை எடுத்துக்கொண்டால், முன்பெல்லாம் ஏர் இந்தியா குறிப்பாக எடுத்துக்கொண்டால் நாட்டின் அந்த அந்த நம்முடைய இந்தியாவுடைய ஐ மீன் நாட்டின் சொத்தாக இருந்தபோது அவருடைய அந்த விலை மிக குறைவாக இருந்தது. ஆனால் இப்போது மூணு மடங்கு ஏறிவிட்டது. அதே போல பாரத் கௌரவ் என்ற பேரில் தனியார் தனியார் வண்டிகளை இயக்குகிறார்கள். நான் மொத்தமாக சொல்றேன், இது ரொம்ப முக்கியம் என்பதால் மக்களுக்கு தெரிய வேண்டும். நான் வெஸ்டர்ன் ரயில்வே எங்கே சார் இருக்கு? வெஸ்டர்ன் ரயில்வே ஜபல்பூர்ல, அதே போல டெல்லியில, பாம்பேல, கல்கட்டால, மற்ற எல்லா பகுதியிலும் வந்து குறைந்தபட்சம் எண்பது வண்டிகளை பாரத் கௌரவ் என்ற பெயரில் வந்து தனியாருக்கு கொடுத்து விட்டார்கள். அவர்கள் என்ன பணம் நினைக்கிறார்களோ அந்த தான் அந்த டிக்கெட்டை கொடுத்து தான் மக்கள் செல்ல வேண்டும். அடித்தட்டு மக்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர மக்களாக இருந்தாலும் செல்ல வேண்டும். இங்கே எடுத்துக்கொண்டால் எஸ்ஆர்எம் என்ற அந்த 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 குழுவினருக்கு வந்து ஆறு வண்டிகளை பாரத் கௌரவ் கொடுத்து விட்டார்கள். அதே போல கோயம்புத்தூரில் இருக்க இருக்கின்ற மார்டின் லாட்டி என்ற இவங்களுக்கு கொடுத்து விட்டார்கள். இன்னும் கொடுக்க போகின்றார்கள். காரணம் வந்து நேரடியாக வந்து அதை வந்து தனி தனியாருக்கு மயத்து விட்டால் இங்கே இருக்கின்ற தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் குதித்தெழுந்து மிக பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துவார்கள். குறிப்பாக சதநிலை மசூலுக்கு இருக்கின்ற சகோதர சகோதர சகோதரி நாங்களும் சேர்ந்து அதை போராட்டத்தில் நிச்சயமாக பெரிய அளவில் ஈடுபடுவோம் என்பதை புரிந்து கொண்டு அதை இங்கு மிக தாமதமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் வருங்காலத்தில் இதே தொடர்ந்தால் நிச்சயமாக அடித்தட்டு மக்கள், நடுத்தர மக்கள் வண்டியில் செல்வது, அதாவது இந்த ட்ரெயினில் செல்வது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும் என்பதை உங்கள் மூலமாக மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே அதே சமயத்தில் எலெக்ஷன் வருகின்ற காரணத்தினால் ரயில்வேயிலும் மத்திய அரசில் இருக்க மற்ற பகுதியில் வந்து நாங்கள் வந்து இருக்கின்ற அந்த வேகன்சிகளை வேகன்சிகளை நாங்கள் உடனடியாக கேலண்டர் போட்டு இந்தந்த மாதத்திற்குள் அதை நாங்கள் வந்து நிரப்புவோம் என்று சொல்லுகின்றால் இதெல்லாம் கட்டுக்கதை. இப்போது நிரந்தரமாக இருக்கின்ற அந்த ரயில்வேல மத்திய அரசின் ஊழியர்களையே சகோதர சகோதரிகளே வெளியே அனுப்ப வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த மத்திய அரசு இயங்கிக் கொண்டிருக்கின்ற போது இது ஒரு தவறான ஒரு வழியில் அவர்கள் செல்கின்ற அடிப்படையினால் இன்றைய தினம் நாங்கள் வந்து பல்லாயிரம் கோடி அண்ணா அன்ஆர்கனைஸ் செக்டார், இண்டஸ்ட்ரியல் ஒர்க்கர் மற்ற எல்லோரும் சேர்ந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். ரயில்வேயை பொறுத்தவரையில் நாங்கள் வந்து நேரடி நடவடிக்கை நாங்கள் ஏன் இறங்கவில்லை என்றால், எங்களால் வந்து அடித்தட்டு மக்கள், பாமர மக்கள், மற்ற மக்கள் வந்து தவறே செய்யாதவர்களுக்கு எந்த பாதகமும் ஏற்படக்கூடாது என்பதற்காக அந்த போராட்டத்தில் இல்லை என்றாலும் எங்க நாங்கள் வந்து போராட்டம் பண்ணினால் குறைந்தது ஒரு வாரம் செய்ய வேண்டும். ஆகையால் அதையும் நாங்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றோம். தேவைப்பட்டால் நிச்சயமாக அதையும் செய்வதற்கு நாங்கள் தயாராகி கொண்டிருக்கின்றோம் என்பதை சொல்லிக்கொள்ள விரும்பிய காரணம், நாளை தினம் பிழையை விட்டுவிட்டால் இளைஞருக்கு வேலை கிடைக்காது. இருக்கின்ற மத்திய அரசில் இருக்கின்ற ரயில்வேயில் இருக்கின்ற அந்த சகோதர செயலில் வேலை போய்விடும் என்ற அடிப்படையில் இதை மிக தெளிவாக ஆல் இந்தியா ரயில்வே ஃபெடரேஷனுடைய தலைவர் என்ற அடிப்படையிலும், சதன் ரயில்வே மத்தியுடைய பொதுச் செயலாளர் என்ற அடிப்படையிலும், ஜேசிஎம்னுடைய கேபினட் செக்ரட்டரி தலைவராக இருக்கின்ற அந்த அமைப்புடைய ஜாயின்ட் செக்ரட்டரி அடிப்படையிலும் இந்த முடிவினை நேற்று நடந்த மத்திய அரசு சம்மேளன கூட்டத்தில் முடிவினை எடுத்திருக்கின்றோம் என்பதை உங்கள் மூலமாக மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.